இரவு முழுவதும் போதையிலிருந்து காலையில் போதை தெளிந்த பெண்ணுக்கு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. நிர்*வாண நிலையில அருகே படுத்திருந்த இளைஞர்கள், அந்த பெண்ணும் நிர்வாணமா படுத்திருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சென்னையில மது போதையில மயங்கி கிடந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்துல விவசாயத்துறை ஊழியரான இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். வேலூரை சேர்ந்த 23 வயது இளம்பெண் ஒருவர் சென்னை 1000 விளக்கு காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. புகார் மனுவுல அந்த பெண்மணி என்ன கூறியிருக்காங்கன்னா, நான் வேலூரில் பெற்றோருடன் வசித்து வருகிறேன். பட்டப்படிப்பு முடித்திருக்கிறேன். படிப்பு முடிந்தவுடன் சென்னையில் எனக்கு ஒரு தொழில்நுட்ப நிறுவனத்துல வேலையும் கிடைச்சிருக்கு. அருகில் பெண்கள் விடுதி ஒன்றில் தங்கி இருந்தபடி வேலைக்கும் சென்று வந்தேன். 6 மாதங்கள் அங்கு பணியாற்றினேன். பின்னர் வேலை பிடிக்காமல் அந்த வேலையை ராஜினாமா செய்தேன். எனக்கு மது அருந்தும் பழக்கம் மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கு. என்னுடன் வேலை பார்க்கும் புளோரிடா என்பவர் எனக்கு நல்ல தோழி. அவருக்கும் மது மற்றும் புகை பழக்கம் இருக்கு. நாங்கள் இருவரும் அவ்வப்போது தனியாக ஹோட்டல் அறை எடுத்து தங்கி மது அருந்துவோம். அந்த வகையில கடந்த மாதம் 27ஆம் தேதி புளோரிடா என்னை மது விருந்து அழைச்சாங்க. இதனால சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள விடுதி ஒன்றில் அறை எடுத்தும் தங்கினோம். மதிய உணவுக்கு பிறகு அந்த அறைக்கு நான் சென்றேன். புளோரிடா தனியாக வராம தன்னோட 2 இளைஞர்களை அந்த பெண்மணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவர்களை நம்பலாமா என்றும் அவர்களை ஒருவர் மனாசே, அவருக்கு 29 வயதாகுது. அவர் சென்னையில உள்ள விவசாயத்துறை அலுவலகம் ஒன்றுல ஊழியராகவும் வேலை பார்த்து வர்றாரு. மற்றொருவரின் பெயர் அக்னசே, இவருக்கு வயது 30 ஆகுது. அவர் சொந்தமாக சென்னையில தொழில் செய்வதாகவும் அறிமுகமும் செய்து வச்சிருக்காங்க. இதன் பின்னர் நாங்கள் நால்வர் மது விருந்தை தொடங்கினோம். போதை தலைக்கேறும் வகையில் மது குடித்தேன். அதன் பிறகு என்ன நடந்தது என தெரியவில்லை. அதிகாலை 4:30 மணி அளவில் நான் போதை மயக்கத்திலிருந்து எழுந்திருந்த போது எனது ஆடைகள் கழற்றப்பட்டிருந்தது. நான் நிர்*வாண நிலையிலும் படுத்திருந்தேன். எனது அருகே மனாசேவும் நிர்*வாண நிலையிலும் படுத்திருந்தார். இதனால அதிர்ச்சி அடைந்த நான் அவரை தட்டி எழுப்பி சண்டை போட்டேன். அவர் தான் போதை மயக்கத்தில் இருந்ததால் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது என்று சமாளித்தார். பிறகு என் காலில் விழுந்து என்னை மன்னித்து விடுமாறு கெஞ்சினார். ஆனால் நான் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை உணர்ந்தேன். இதற்கு காரணம் மனாசே என்றும் தெரிய வந்திருக்கு. பக்கத்து அறையில புளோரிடா அக்னசேவுடன் தங்கியிருந்திருக்கார். புளோரிடாவுடன் நான் சண்டை போட்டேன். ஆனால் அவரும் தனக்கு ஒன்றும் தெரியாது என்று நழுவியிருக்காரு. பின்னர் நான் வேலூருக்கு புறப்பட்டு வந்தேன். அங்கு தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று மருத்துவர்கள் என்னை பரிசோதித்துவிட்டு நான் கொடூரமான முறையில பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அந்த மருத்துவமனை நிர்வாகத்தினர் மூலம் வேலூர் வடக்கு காவல் நிலையத்தில் புகாரும் அளிக்கப்பட்டது. போலீசார் என்னை விசாரித்தனர். அதன் பிறகு என்னை சென்னைக்கும் அனுப்பி வைத்தாங்க. இந்த சம்பவம் அறிந்து என் பெற்றோர் மிகுந்த மன வருத்தம் அடைந்தாங்க. எனக்கு நேர்ந்த கொடுமைகள் பற்றி போலீஸ் உரிய விசாரணை நடத்தி எனக்கு நீதி பெற்றுத்தர வேண்டும் என அந்த இளம் பெண் புகார்ல கூறியிருக்காங்க. இளம் பெண்ணின் இந்த பகீர் புகாரை தொடர்ந்து வன்கொடுமை வழக்கு பதிவு செய்த 1000 விளக்கு அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் பாத்தீங்கன்னா போதை மயக்கத்தில் இருந்த இளம் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த விவசாயத்துறை ஊழியர் மனாசே மற்றும் தோழி புளோரிடா ஆகியோரை கைது செஞ்சிருக்காங்க. இருவரிடம் தீவிர விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.